வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு sweet recipe தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுருள் அப்பம் அப்படிங்கிற ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு கப் மைதா எடுத்துக்கிட்டு சால்ட்டு, அது கூட கொஞ்சம் சுகரு, கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்து தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு தான் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ப்ளைனாக கூட சேர்த்துக்கலாம். இல்லை கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் பனானா லீஃப் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பனானா லீஃப் வச்சு இப்போல்லாம் ஹல்வாலாம் செய்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை கூட கொஞ்சம் அரைச்சி நல்லா அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி அதோட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு தேவையான உள்ள ஸ்டஃபிங் தான் செய்ய போகிறோம். இது ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு வந்து 4 வெல்லம் எடுத்துக்கிறோம். ஒரு 1/4 கேஜி இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா மெல்ட் பண்ணி, மெல்ட் ஆனது மட்டும் போதும். அதுக்கப்புறம் அது கூட ஏலக்காவும் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிறோம். இது சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்லா வந்து ஒரு ஜூஸியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த மாவை வந்து தோசை மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது வேகும்போது வந்து ஒரு சைடு வெந்தாவே போதும், அதுவே போதுமானதாக இருக்கும். ரெண்டு சைடு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாயிரும். ஒரு பக்கம் வெந்தாவே சாஃப்டாக இருக்கும். இது சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஸ்வீட்டையும் அந்த ஸ்டஃபிங்கையும் உள்ளே வச்சு அந்த மாதிரி ரோல் பண்ணோம் அப்படின்னா அழகாக ரோல் ஆகும். இதை வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃபுட் கலர் வேண்டான்னா நீங்கள் வந்து ப்ளைனாக கூட செஞ்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.